மரியாதை கொடுத்தா மட்டும்தான்.
நான் எப்பவுமே மரியாதையா பேசுவேன்.
மரியாதை கொடுப்பேன்.
வந்தோடனே வாடா போறேன்னு சொன்னது யாரு?
யோ இரியா, பேச விட்டு பேசுறேன் என்னைக்குமே.
ஆ சரி பேச.
சரியா? நம்ம தான் ஆளுன்ற மாதிரி பேசிட்டு இருக்க கூடாது.
ஆ
என்னைக்குமே மரியாதை கொடுத்தா மட்டும்தான் மரியாதை கிடைக்கும்.
சரி.
வந்த உடனே கொய்யப்ப இப்படித்தான் வளர்த்தாங்களான்னு கேக்குறீங்களே, சரியான முறையில வளர்க்கலன்னு தெரியுதுல.
ஆ
எதுக்கு வந்து எதுக்கே வந்து யோ எதுக்கு வந்தேன்னு கேக்குறேன்.
எங்க ஐயப்பெல்லாம் என்னை சரியான முறையில் வளர்த்துருக்காங்க. தமிழோட பண்பாடு என்னம்மா?
என்ன
உங்க வீட்டுக்கு ஒருத்தங்க வர்றாங்கன்னு வச்சுக்கவே, இங்க வா டேய், உங்க வீட்டுக்கு ஒருத்தங்க வர்றாங்கன்னு வச்சுக்க, வந்த உடனே வாங்கள், அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க.
சொல்லுங்க. ஆ ஆ வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா. இறைவிழந்த திருடா உடனே பிறந்த கூடா,
இருள் வந்த திருடா உன் ஊரோட பிறந்த குருடா.
இறைவிழந்த திருடா உடனே பிறந்த கூட. இத்தனை கட்டு காவல் மீறி எப்படி வந்தாடா, இத்தனை கட்டு காவல் மீறி எப்படி வந்தாடா, நில்லுடா சொல்லுடா சொல்லுடா.
தாண்டி மகிழமான ஏலாடி, இருள் வந்த தாண்டி மகிழமான ஏலாடி, தேடி வந்து மகிழமான ஏலாடி, தேடி வந்து மகிழமான ஏலாடி. பாவம் யார் பத்த பிள்ளையா, மிருதங்கட்டில் உக்காந்தாக்கல அனாதை அடிச்சுட்டு கிடக்குது. பாட்டு முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு, நீ ஏன் மட்டும் மட்டும் அடிச்சுட்டு கிடக்குற? நீ இப்போ போற, ஏன் போற? உட்காரு, இப்போதான் விஷயமே இருக்குங்க. வா தம்பி, எந்திரிச்சு போ, அது இப்போதான் விஷயமே இருக்கு. ஆ வாங்க.
யார் நீங்க? எதற்காக வந்திருக்கிறீங்க? யோ யார் நீங்க? எதற்காக வந்திருக்கிறீங்க?
ஆ
என்ன வேலைக்காக வந்திருக்கீங்க? வந்தோடனே டீ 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 நீங்களே டிவிக்கு எதுவும் வந்திருக்கிறீங்களா? இல்ல ஊர் தெரியாம வந்து வந்துட்டீங்களா?
என்னைய பார்த்தா டீ விற்கிற மாதிரி அம்மா தெரியுது.
அப்படிதாங்க தெரியுது. தூங்குறவங்களே எழுப்பிடுங்க. யாரோ ஒருத்தர் டிவிக்கு வந்திருக்கிறாரு, வாங்கி தர்றோம், நாங்க வாங்கி தர்றோம். காலை யோ என்ன அதை வந்தோன்னு தொட்டு பேச
இங்க பாரு, நான் பாட்டுல வந்தவொடனே சிவனே நிக்கிறேன்.
செவனே நிக்கிறதுக்கு இங்க எதுக்கு வரணும்?
வந்தவொடனே ஒரு ஆம்பளை பையில பார்த்து வாடா போடாங்கிறியே, கோயிங் அப்ப உன்னை எப்படித்தான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா?
ஏய் இப்போ இங்க அதாவது மரியாதை கொடுத்தா மட்டும்தான்
நான் எப்பவுமே மரியாதையா பேசுவேன்.
மரியாதை கொடுப்பேன்.
வந்தவொடனே வாடா போறேன்னு சொன்னது யாரு?
யோ இரியா, பேச விட்டு பேசுறேன் என்னைக்குமே.
ஆ சரி பேச.
சரியா? நம்ம தான் ஆளுன்ற மாதிரி பேசிட்டு இருக்க கூடாது.
ஆ
என்னைக்குமே மரியாதை கொடுத்தா மட்டும்தான் மரியாதை கிடைக்கும்.
சரி.
வந்த உடனே கொய்யப்ப இப்படித்தான் வளர்த்தாங்களான்னு கேக்குறீங்களே, சரியான முறையில வளர்க்கலன்னு தெரியுதுல.
ஆ
எதுக்கு வந்து எதுக்கே வந்து யோ?
எங்க ஐயப்பெல்லாம் என்னை சரியான முறையில் வளர்த்துருக்காங்க.
எதுக்கு வந்தேன்னு கேக்குறேன்.
தமிழோட பண்பாடு என்னம்மா?
என்ன
உங்க வீட்டுக்கு ஒருத்தங்க வர்றாங்கன்னு வச்சுக்கவே, இங்க வா டேய், உங்க வீட்டுக்கு ஒருத்தங்க வர்றாங்கன்னு வச்சுக்க, வந்த உடனே வாங்கள், அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க, இல்ல பழம் சாப்பிடுங்க சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு நல்ல பொம்பளை பிள்ளைக்கு அழகு.
சொல்லுங்க. ஆ ஆ
அதை விட்டுப்பட்டு வந்தவனும் ஒரு ஆம்பளை பயலை பார்த்து வாடா போடாங்கிறியே, உங்க ஒப்பை உன்னை எப்படித்தான் சொல்லி கொடுத்து வளர்த்தானாடி?
ஓய்,
ஏண்டி உங்க ஒப்பை உன்னை எப்படித்தான் சொல்லி கொடுத்து வளர்த்தானா?
மரியாதை கெட்டு போயிருன்னு சொல்லிட்டேன்.
என்ன யாரு முதல்ல முதல்ல வாடா போடான்னு சொன்னது யாரு?
சரியா? கொஞ்சம் நஞ்ச மரியாதை இழந்துக்கிட்டு போயிடாது. நான் தான் சொன்னேன்.
எதுக்கு சொன்னேன்?
இப்பவும் கேட்பேன்.
என்ன இதுக்கு சொன்னேன்?
ஐயோ, இப்பவும் கேட்பேன். என்ன வேலைக்கு டா வந்திருக்கேன், எதுக்கு டா வந்திருப்பேன்னு கேட்பேன்.
உன்னைய பக்க தாண்டி வந்திருக்கிறேன், ஒப்பனை மிருதங்கட்டில் உட்கார வச்சுட்டு வந்திருக்கிறேன்டி, ஆளுக்கு காவல் போட்டு வந்திருக்கிறேன்.
ஏய் ஆ
நீ அப்ப சரக்கு அடிச்சாப்ப இருந்தப்ப நீ கூட்டிட்டு போன. சரக்கு அடிச்சிருந்தேன்னு வச்சுக்க, நீ எத்தனை ஆள் வச்சாங்கிறத நான் வச்சு பார்த்துருக்கேன்.
எப்பா, அதாவது யோ இரியா, அதாவது எல்லாரும் விதி வந்து சாவாக, இவர் மிதி வாங்கி சாவ போறாரு.
ஏய் உண்மையான காதலியா? சரக்கு அடிச்சாலும் சரி சரக்கு அடிக்காட்டும் சரி கூட்டி போயிரு. யாருக்கிட்ட
இவர் விதியை யாருனால மாத்த முடியும் சொல்லுங்க?
யாருக்கிட்ட அவன் மிதி வாங்கி சாவேன்?
என்ன சொன்னீங்க?
தம்பி, நீ அநியாயமா எங்க அப்பா அம்மாட்ட வந்து மிதி வாங்கி சாகணும்னு உன் தலையில எழுதிருக்குது.
யாருக்கிட்ட மிதி வாங்கி சாக போறேன் சொல்லுமா?
அதாவது இரு பேசி முடிச்சிட்டீங்கல்ல.
இல்ல யாருக்கிட்ட மிதி வாங்கி சாக போறேன் அதை மட்டும்.
என்னுடைய அண்ணன்மார்கள் ஏழு பேத்துக்கிட்ட.
சை கருமம்.
ஏய்
இங்க பாரு, உங்க அண்ணன் தம்பி ஏழு பேர் வந்தாலும் சரி, ஏழாயிரம் பேர் வந்தாலும் சரி, அதுக்கு பயப்படுற ஆளும் கிடையாது.
ஆ ஃபர்ஸ்ட் தொடாம பேசிய.
இங்க பாரு, நாப்பத்தெட்டு பட்டி கூட்டத்தே சமாளிச்சு வந்திருக்கிறேன்.
இந்த சவுண்டெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும்.
உங்க அண்ணன் தம்பி ஏழு பேர் இங்க பாரு, கம்பெடுத்துனா வச்சுக்க, உக்காந்த இடத்துல இருந்து ஒண்ணு கடிப்பாங்கம்மா.
ஆ சரி, திருட்டு பயல திருட்டு பயல, எங்க அண்ணன் ஏழு பேரும்
நான் சொன்னோடனே உங்க ஒப்பனை கோவம் வந்து எந்திரிச்சு ஓடுறாரு பாரு.
உக்காந்த இடத்துல ஒண்ணுக்கு போவாங்களா?
போடல, வயிறு அரட்டுற மாதிரி இருக்குது, போயிட்டு வரேன்.
கலக்கணும்ல, வயித்த கலக்கணும்ல.
பேசி முடிச்சிட்டீங்கல்ல? பேசி முடிச்சிட்டியே. எல்லாரும் நல்லா கேட்டுக்கணும். யோ முன்னாடி வாயா.
சொல்லியாரு
என்ன பைத்தியமா?
நீ பேசுமா?
என்கிட்ட தானே பேசுனேன், அது மாதிரி நான் உன்கிட்ட பேசணும், வந்து நில்லு, அப்பதான் பேசுவேன்.
நான்
சரியான மெண்டல் ராஜமட்டம்.
என்ன சொன்னீங்க? தமிழ்நாட்டோட பண்பாடு. தமிழ்நாட்டோட பண்பாடு என்ன?
என்ன?
முன்ன பின்ன தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், தெரியாதவங்களா இருக்கட்டும், வீட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவோம்?
ம்
வாங்க உட்காருங்க, என்ன வேலையா வந்திருக்கிறீங்க, யாரை பாக்குறதுக்கு வந்திருக்கிறீங்க, எது சாப்பிட்றீங்களா இல்லைன்னு மரியாதை கொடுப்போம் இல்லையா?
ஆமா கொடுப்போம்.
கொடுப்போம் இல்லையா? பகல் நேரத்துல வந்திருந்தீங்கன்னா தகுந்த மரியாதை உனக்கு கிடைச்சிருக்கும்.
சரி,
இந்த நேரத்துல வந்தா திருட்டு பயல திருட்டு பயலா தானே இருக்கும்.
திருட்டு பயதாமா?
திருட்டு பயலுக்கு என்ன மரியாதை கிடக்குது?
நான் திருட்டு பயதான், ஆனா இல்லைன்னு சொல்லல.
ஒத்துக்கிறீங்களே? ஒத்துக்கிறலையா?
உங்க வீட்டுல உள்ள பொன்பொருளை திருட வந்த திருட்டு பையன் இல்ல, உன் மனசை திருட வந்த திருட்டு பையன்.
வேற என்ன? ஏய், இது மாதிரி எத்தனை வீட்டுக்கு போயிருக்கீங்க?
எத்தனையோ வீடு இருக்குது, எத்தனையோ வாசம் இருக்குது. ஓ வீட்டை தேடி வந்திருக்கிறேன்னா ஒரு உரிமையோட வந்திருப்பேன்.
யோ, என்ன உரிமைன்னு கேக்குறேன். நான் என்ன உனக்கு அத்தை மகளா மாமா மகளா இல்ல சொந்தக்கார பிள்ளையா? உன்னை முன்ன பின்ன பார்த்தது கூட இல்ல. வந்தேன் வாடினேன் போடினேன், இப்ப மனசத்துல வந்து திருட்டு பையன் சொன்னேன். உரிமை ஆமா உரிமை, என்ன உரிமை?
ஒரு பொண்டாட்டிங்கிற உரிமையில கூட வந்திருப்பேன்.
யோ நல்ல மரியாதை இல்லை, அவ்வளோதான் சொல்லுவேன்.
என்ன மரியாதை இல்லை
சரியா? அதான் வந்தோடனே பொண்டாட்டி பொண்டாட்டினா என்ன தெரியுமா?
எனக்கு தெரியாதம்மா. எனக்கு நான் கல்யாணம் ஆகாத பையம்மா.
அதெல்லாம் இப்பெல்லாம் சர்வ சாதாரணமா போயிருச்சு. சர்வ சாதாரணமா போயிருச்சு. வந்த உடனே பொண்டாட்டி நீதேன் புருஷன் நான் தான் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணா மட்டும்தான் அது திருமணம்.
வரதராமா, அம்மி மிதிச்சு அருந்ததி அருந்ததி ஏன் நீங்க போய் பாக்குறீங்க?
சரியா?
அருந்ததி யாரு?
வந்த உடனே பொண்டாட்டி என் பொண்டாட்டி
அருந்ததி யாரு? உங்க சின்னாய் மகளா?
அப்படித்தானே சொல்லுவியே.
அதை வேற கேக்குறியா என்ன?
எனக்கு என்ன கல்யாணம் ஆகாத பையன், எனக்கு பொண்டாட்டினா என்னன்னே தெரியாது.
அது மாதிரி
நான் வந்திருக்கிறது காதல் பண்ணத்துக்கு.
ஆமா ஆமா. முன்ன மிருதாங்க எப்போ
என்னகிட்ட போய் பொண்டாட்டியை பத்தி பேசுனா எனக்கு என்னம்மா தெரியும்?
ஓ
முன்ன புண்ண செத்து இருந்தா தானே சுடுகாடு தெரியும்னு சொல்லுவாங்க.
ஆமா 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 ஆமா.
இந்த பையன் கல்யாணம் ஆகாத பையன் புள்ள பிறக்கு.
ஒரு தடவை வேணா நீ செத்து வேணா சுடுகாட்டை காட்டு, நான் போய் பார்த்துட்டு.
நான் ஏன்டா சாவணும், நீ செத்துரு.
கல்யாணம் ஆகாத கை கையால ஆகாத பையன் இருக்குது.
அதை மட்டும் எவ்வளவு வேகமா சொல்றது வாழ்வு. நீ போய் செத்து போயிரு.
அதாவது கல்யாணம் இரியா பேச விட்டு பேசியா?
நான் யார் தெரியுமாமா? அட சொல்லு, எப்பத்தான் பேசுவேன். ம்,
கல்யாணம் ஆகாத பையன் எதுக்கு இங்க வரணும்? யாரை தேடி வரணும்? எதுக்காக வரணும்?
தேவையில்லாம எதுக்கு வரணும்?
எதுக்கு வந்த?
என்னைய பார்த்தா யாருன்னு தெரியல.
யாருன்னே தெரியல.
என்னைய பத்தி உங்க ஒப்பன்ட்ட கேட்டு பாரு,
என்னன்னு
என்ன ஆடே அப்பா
வரி வரியா புள்ளி விவரமா சொல்லுவேன்.
தெரியும். ஈச்சம்பட்டி
ஏடா ராஜா பாட்டு.
அஞ்சு வயசு நல்லா காதுல கேட்கணும்.
சொல்லியே அப்புறம் எதுல வைப்பாங்க?
அப்புறம் கார்.
அஞ்சு வயசு அறியாத பருவத்தில் இருக்கும் பொழுது அந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு வருவேன்.
ஆ ஆஹா, உங்க கதையை கட்டணும் எல்லாம் எந்திரிச்சு போறாங்க.
போட்டு அவங்களும் சாணி போடணுமா இல்லையா? எந்த வெள்ளமலை காட்டுக்கு இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு வரணும், அந்த வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளாடு போட்டு வருவேன்.
ஆ நானா?
வரதராமா, அந்த வெள்ளமலை காட்டுல நம்ம ரெண்டு பேரும்
ஓ ஆ யார் அடி வரும்?
ஒன்னே, நம்ம ரெண்டு பேருமா, நானே வெள்ளையம்மாளும்
அதானே.
ஆ
சரி.
கிச்சு கிச்சு தம்பளம் விளையாண்டோம்ல, கிச்சு கிச்சு தம்பளம்.
என்ன தாம்பாளம்? வீட்டில் உள்ள தாம்பாளத்தை பார்த்துருக்குறீங்களா?
கிச்சி கிச்சி தம்போல பிச்சு கிடிச்சி தம்போல.
அது மட்டும் இல்ல, வாழ்ந்தால் இருவர் வாழ்வோம்,
ஆ
ஆஹா.
சரி.
செத்தால் இருவர் சாமென்றி அந்த மதுரை மீனாட்சி அம்மனா சாத்தியவத் சத்தியமனு கொடுத்தியல்லடி.
ஆ
நீ சாகுற சாகுற தம்பி, சாகுற சாகுற இந்த சஷ்மிதாவை என்னை கட்டி கொடுத்துரு நீ சா.
அது என்ன இதுக்குடி சத்தியம் பண்ணி கொடுத்த?
நல்லா பார்த்து சொல்லுங்க. சத்தியமணி புள்ள கொடுத்த நானா?
நீதாம்மா சத்தியம் பண்ணி கொடுத்த.
நானா எந்த வெள்ளையம்மா?
நேத்து வந்தது வேற வெள்ளையம்மா, நேத்து வேற வெள்ளையம்மா சத்தியம் பண்ணி கொடுத்துச்சு.
தினமும் நான் தானே வர்றேன்.
இன்னைக்கு நீ தான் சத்தியம் பண்ணி கொடுத்த.
இரு எப்பா, தினமும் நான் தானே வர்றேன்.
ஓ ஆமா.
வேற வெள்ளை எந்த வெள்ளையம்மா உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துச்சு?
என்ன பண்றது, என் தலைக்கரக வேற யாரையும் போட்டு கூட்டி வர மாட்டேங்கிறாங்க. ம்
எவ்வளவு ஒரு சங்கடம்.
சரி, நான் யாரு தெரியுமாம்மா?
யார் நீங்க?
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
ஆஹா,
ஆடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
நீ ரொம்ப விவரமான வெள்ளையம்மா,
ஆட விவரமான வெள்ளையம்மா,
அப்படியா?
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டோ,
ஆட இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டு,
ஏ வீரக்கதை கேட்டதுண்டோ?
ஆட வீரக்கதை கேட்டதுண்டு.
என்னன்னு
அடுத்த வருஷத்துல நமக்கு ஒரு மகன் பிறப்பா.
ஆயா நினப்புதான் பொழப்ப கெடுக்குமா?
சீசன் முடிஞ்சோன டைம் பார்த்து அடிக்கணும்.
யாருன்னே தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நமக்கு ஒரு மகன் பிறப்பா.
ஆ நமக்கு ஒரு மகன் பிறப்பா.
யாருக்கு?
உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா? சோத்த திங்கிறியா இல்லை என்ன திங்கிற?
ஏப்பா
மக வேணும், நீ போய் நமக்கு மக பிறப்பாங்கிற.
யோ, நீ உன் வெள்ளையம்மாவை நினைச்சு பாடுற, அவர் அவர் வெள்ளையம்மாவை நினைச்சு பாடுறாரு.
நான் கல்யாண நான் எங்க கேட்டியல, எங்களுக்கு டைமிங் வரும் இரு.
என் கதையே சொல்லி வை.
என்னானு?
எங்க அந்த மருகாரி மலையில உத வாங்கினதையா?
நான் எப்பயா மருங்காரி மலைக்கு போனேன்? அவன் புலியாக மாறிடுவான்,
அவ புலியாக மாறிடுவாய்.
இந்த பூலகத்தை ஆண்டடவா.
நான் பாட மாட்டேனே.
கண்ணாளம் தேசத்தில கள்ளர் மரம் பெற்றெடுத்த கனத்த கோடி வெள்ளச்சாமிடி.